விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா
வந்துட்டேன் அண்ணா. குட் மார்னிங், இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைடா இல்ல உங்களுக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம் தானேடா.
வெள்ளிக்கிழமை விசேஷம் உங்களுக்கு சொல்லுங்க.
விசேஷம் என்னன்னா, சரி அண்ணா, அப்ப இன்றைக்கு பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில வெளிவந்து காணப்படுகிறதுனா, ஊழல் மோசடிகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பம், மக்கள் எமக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்கிறார் லால்காந்த என்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்குதுன்னா, இவர் தெரியும் தானே, தேசிய மக்கள் சக்தியினுடைய நிறைவேற்று குழு உறுப்பினர் தான் KD Lalkantha.
ம் ம்ஹும். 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 ஆமாம் ஆமாம்.
அவர் தான் சொல்லியிருக்கார், இந்த ஊழல் மோசடிகள் குறித்து விசாரணைகளை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், எனவே மக்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் சொன்ன செய்தி தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கு.
ம் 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 ம்
கண்டியில நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதுதான் அவர் இந்த தகவலை, இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
ம். சரி சரி. ம்
இன்று முதல் வேட்புமனு தாக்கல் ஆரம்பம், 11ஆம் தேதி வரை மாவட்ட தேர்தல் தெரிவாட்சி அலுவலகத்தில் தாக்கல் செய்யலாம்.
ம்ஹும்.
10வது பாராளுமன்றத்துக்கான பொதுத் தேர்தல் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை இடம்பெறவுள்ளது. தேர்தலில் போட்டியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் இன்று முதல், அதாவது இன்று 4ஆம் தேதி எதிர்வரும் 11ஆம் தேதி வரை வேட்பு மனுக்களை மாவட்ட தேர்தல்கள் தெரிவாட்சி அலுவலர்களிடம் கையளிக்க முடியும் என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்ஹும்.
ரணிலை ஆதரித்த தரப்பினர் சிலிண்டர் சின்னத்தில் போட்டி, பலமான வேட்பாளர்களை களமிறக்குவோம் நிமல் லான்ச சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
சரி.
பலமான வேட்பாளர்களை களமிறக்குவோமா இருக்கிறீனமோ?
ம். இருக்கிறதால தானே சொல்றாரு, இருக்குன்னு நினைக்கிறார் போல அவர். ம் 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 ம்
அதுதான் என்னன்னா, மத்திய வங்கி ஆளுநர்களின் ஓய்வூதியம் ரத்து, விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடுகின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. நாணய நிதிய குழுவினருடன் புதிய பொருளாதார குழு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு.
ம் ம் ம்
ஏற்கனவே சொன்னதை நாங்கள் வராங்கன்னு சொல்லி. என்ன, சிங்கப்பூர் முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரனுக்கு 12 மாத சிறை, சட்டவிரோதமாக அன்பளிப்பு பெற்றதாக குற்றச்சாட்டு.
ம். <laughs>
என்ன அன்பளிப்பு பெற்றாரோ தெரியல. அமெரிக்க டாலர் இந்த போட்டிருக்கிறாங்கடா.
இப்படிதானே பதவியில் இருக்கும்போது அன்பளிப்பாக கிடைத்தாலும் பெறுவது பிழை.
பெறுமதியான பணத்தை அன்பளிப்பாக பெற்ற குற்றச்சாட்டுலையா அவருக்கு.
ம்
அவர் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் சிங்கப்பூர் சுப்பிரமணியம் ஈஸ்வரன், 62 வயது.
ம் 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 ம்
அவர் பதவியில் இருந்தபோது சிங்கப்பூர் டாலர் அமெரிக்க டாலர்லாம் கொட்டி கழிச்சு போட்டிருக்காங்க.
ஆஹா.
அதை பெற்றார் அன்பளிப்பாக.
ம் ம் ம்
இப்ப அவங்களுக்கு அவருக்கு பரிசு கொடுத்துருக்காங்க அன்பளிப்பா பெற்றதுக்கு.
ம்.
நிமலராஜன், சிவராம், ரவிராஜ் கொலைகள் குறித்து விசாரியுங்கள். ஜனாதிபதி நியமனங்கள் குறித்து அரசு ஊழியர்கள் குழப்பத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது என்கிற செய்தியும் வந்திருக்கு.
சரி சரி. ம்
இலங்கை இஸ்ரேல் விமான சேவைகள் ரத்தாம்.
ம்.
உங்க போர் நடந்து கொண்டிருக்கோம் என்னன்னா அதனால இதண்டு போய் கிடக்குது.
ஓ.
அதே மாதிரி என்ன பௌமீம ஜனதாவில மேலும் சிலர் இணைவா மைத்திரியோட மகனும் போயிட்டாராம்.
ஆஹா ஹா ஹா. அங்கே போய் இங்கே போய்
அங்க போய் இங்க போய் எல்லாம் கடைசியா இப்ப பொடி இங்க போய் பொடி.
இங்கே போய். ம் சரி.
ஆனா மைத்திரி ஜனாதிபதியா இருந்த நேரம் மகனெல்லாம் இதுக்குள்ள வர மாட்டான் கொள்ள மாட்டான் அரசியலுக்குள்ள எல்லாம் சொன்னது. இப்ப என்னவா
அப்படிதான் எல்லாருக்கும் அப்படித்தான் ஆசை யார விட்டது.
ஆசை நூறு வகை. அரச ஊழியர்களுக்கு நான் துணை நிற்பேன், விவசாய அமைச்சு பணிகளை பொறுப்பேற்கும் நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவித்த செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்
மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்ற அரசியல்வாதிகளை வெளிப்படுத்துங்கள், முன்னாள் எம்பி சுமந்திரன் கோரிக்கை விடுத்த செய்தியும் வந்து கிடக்கு.
ம். ஆ, சொல்லிட்டே இருக்கிறீங்க, வெளியில சொல்லுங்க. ஆ.
ஒருக்கா லிஸ்ட் எடுத்து போடுங்க.
ம் ம்.
தாமதமின்றி வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வது அவசியம், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
சரி சரி சரி. அடுத்து.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக, கட்சிக்கும் தலைவருக்கும் எதிராக எதையாவது கூறினால் இனி ஒருபோதும் எம்மால் பொறுத்திருக்க முடியாது. சரியோ?
ம் ம்.
திருடர்கள், ஊழல் மோசடிக்காரர்கள் என்றால் குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களுடன் நிரூபியுங்கள். பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர கேரியவசம் சொல்லியிருக்கிறார்.
சரி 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 சரி.
இனி எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கல, அது எங்களால் மாதிரி சொல்லியிருக்கிறார்.
நான் நேற்று பார்த்தேன், ஒரு மேடையில் பேசிட்டு இருந்தார், அங்கே வச்சு சொல்லியிருக்காரு போல. ம் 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 ம்
அப்படியோ? பிரதான எதிர்கட்சியை கைப்பற்றுவதை நோக்கம் ரணில் ஆதரவு கூட்டணி கூறுகிறது.
ம் ம்
சிரிக்கிறதா என்ன செய்யறேன்னு தெரியல. அடுத்த செய்திக்கு போறேன். புதிய அரசியலமைப்பில் சமஷ்டி தீர்வு கிட்டுமா?
ம் ம்.
தேசிய மக்கள் சக்தி கூற வேண்டும். அதே மாதிரி ஒற்றையாட்சிக்கு ஆபத்து வர விடும் சரத் வீரசேகர தெரியும். இருக்கிறாரோ?
ஓ, இங்கே தான் இருக்கிறேன்.
இருக்கிறாருன்னே சரி, நான் அரசியல் இருக்கிறாரோன்னு கேட்டேன்.
அதான் நாங்கள் இலங்கையில் இருக்கிறாரோ இல்லையோன்னு நீங்கள் கேட்குறீங்களா?
அதையும் அப்படியும் கேட்கலாம். என்ன பொது தேர்தலின் பின் உள்ளூராட்சி தேர்தல் நடக்குமாமன்னா தேர்தல் ஆணைக்குழு கூறியிருக்கிறது.
ஆஹா. ம்.
தமிழரசு கட்சி இன்று கூடுகிறது, முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும்.
வேட்பாளர்கள் தொடர்பில்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வெள்ளிக்கிழமை வவுனியாவில் நடைபெற இருக்கிறது. எனவே இடம்பெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் வைத்து எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்காக 10 பேர் கொண்ட குழு இன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு வருவோம் மாறாறு வடக்கு கிழக்குல இறக்குறாங்க. என்னன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் வேட்பாளர் இலக்கம் மட்டுமே, எம்பிக்கள் யாரென கட்சியை தீர்மானிக்கும் தேசிய மக்கள் சக்தியின் லால்காந்த் தெரிவிச்சிருக்கிறார்.
ம் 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 ம். என்று தேசிய மக்கள் சக்தி. ஆ.
அப்ப விருப்ப வாக்கள் எல்லாம் இல்லை, உனக்கு எத்தனை எனக்கு எத்தனை இல்லை, உங்களுக்கு நம்பர்ஸ் தரப்படும்.
ஓ. ம்.
எனவே அந்த நம்பர்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான ஆட்கள் போடுவாங்க. பிறகு நீங்க யாரு, உங்களை யாருக்கு யாரெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறேன்னு நாங்க தான் முடிவெடுப்போம். கட்சி தான் தீர்மானிக்கும்.
ம் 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 ம்
நீயா நீயா என்ன கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டைலா இருக்கு. சங்க சின்னத்தில் வடகிழக்கு கொழும்பிலும் இறங்குவோம், களமிறக்குவோம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவித்த செய்தி வந்திருக்கு.
ம்
சுரேஷ் பிரேமச்சந்திரன் படம் போட்டு. அதே மாதிரி தமிழரின் பாராளுமன்ற ஆசனங்கள் குறைவதற்கு இடமளிக்க கூடாது, யாழ் மாவட்ட சர்வமத பேரவை வலியுறுத்தல் என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்டா.
ம் ம்.
ரைட், இவ்வளவு இன்றைக்கு வந்த முக்கியமான செய்திகள். அப்ப நான் திங்கட்கிழமை சந்திக்கிறேன்.
சரி, நன்றி, வணக்கம், பாய்.
நன்றி, வணக்கம். நான் போயிட்டு வரேன்.
ஓகே.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.